Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நடிகை தமன்னா ஹிந்தியில் எத்தனை படங்கள் நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகை தமன்னா வந்து ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா 10 படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 2005ஆம் ஆண்டு தன்னுடைய 16வது வயசில் சாந்த் சே ரேஷன் ஷேக்ரா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் ஜியோ ஓபிரா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் சமீர் அப்படிங்கிற ஆக்டருக்கு ஜோடி சேர்ந்திருக்காங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2013ஆம் ஆண்டு தன்னுடைய 24வது வயசில் ஹிம்மத் வாலா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து ரேகா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. இதில் அஜய் தேவன் அப்படிங்கிற கதாநாயகனுக்கு ஜோடி சேர்ந்திருக்கிறாங்க. மூணாவது படம் 2014ஆம் ஆண்டு தன்னுடைய 25வது வயசில் ஹம் சக்கல்ஸ் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் சனையா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. சேஃப் அலிகான் அப்படிங்கிற கதாநாயகனுக்கு ஜோடி சேர்ந்திருக்கிறாங்க. நாலாவது படம் 2014ஆம் ஆண்டு தன்னுடைய 25வது வயசில் என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இல்லை ஷாக்டி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து அஜய்குமாருக்கு ஜோடி சேர்ந்திருக்கிறாங்க. அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா 2016ஆம் ஆண்டு தன்னுடைய 27வது வயசில் டுக் டுக் டுடியா அப்படிங்கிற படத்தில் தேவி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ஆறாவது படம் பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு தன்னுடைய 30வது வயசில் காமோஷி அப்படிங்கிற படத்தில் பிரபுதேவாவுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து ஷுட்பி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ஏழாவது படம் 2022ஆம் ஆண்டு தன்னுடைய 33வது வயசில் பப்ளி பவுன்சர் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பப்ளி பவுன்சர் அப்படிங்கிற கேரக்டர்லேயே நடிச்சிருக்கிறாங்க. எட்டாவது படம் 2022ஆம் ஆண்டு தன்னுடைய 33வது வயசில் பிளான் ஏ பிளான் பி அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்பதாவது படத்துக்கு போயிடலாம். ஒன்பதாவது படம் 2023ஆம் ஆண்டு தன்னுடைய 34வது வயசில் லாஸ்ட் ஸ்டோரி 2 அப்படிங்கிற படத்தில் சாந்தி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. பத்தாவது படம் 2024ஆம் ஆண்டு தன்னுடைய 35வது வயசில் வேதா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகலைங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் தமன்னா 10 படங்கள் நடிச்சிருக்காங்க. அதில் 9 படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. 10வது படம் இன்னும் ஷூட்டிங்கில் இருக்குங்க. ஓகே, இந்த படத்தில் என்ன படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிற Kallidaikurichi Cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.